நான் உண்டு என்னோட வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க. பொதுவா இவங்க எந்த வம்பு வழக்குக்கும் வந்து போக மாட்டாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராவது ஒருத்தவங்க இவங்க கிட்ட வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி போய் ஒரு அட்வைஸ் கேட்கறாங்கன்னா அப்போ வந்து இவங்க அட்வைஸ் கொடுப்பாங்க. பட் இவங்க கொடுக்குற அட்வைஸை அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்க அந்த ப்ராப்ளம்ல இருந்து வெளியே வந்துடலாம். பட் மேக்சிமம் பேர் அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இதனால வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆமாப்பா நீ அப்பவே சொன்ன அதை கேட்டிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் சேம் டைம் இவங்களுக்கு வந்து ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்குற பர்சனா இருக்கிறதுனால இவங்க எங்கேயாவது வேலை பார்க்குற இடத்துலயோ இல்லைன்னா இவங்க ஃபேமிலிலேயோ இவங்க சொல்றதை வந்து மத்தவங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கொஞ்சம் அதிகமாவே வந்து நினைப்பாங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாதப்போ ரொம்ப வந்து வெக்ஸ் ஆகுறது, ச்சே இனிமே வந்து இவங்க கிட்ட வந்து பேசவே கூடாது, இனிமே இந்த இடத்துல நம்ம இருக்கவே கூடாது, இந்த மாதிரியான தாட்ஸும் இவங்களுக்கு ரொம்பவே அதிகமா வரும். பொதுவா லைஃப்ல வந்து ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு இவங்க வந்து போயிடுவாங்க. ஸோ இவங்களோட அட்வைஸை கேட்கறவங்க இனிமே வந்து கொஞ்சம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்க வீட்டுல பெரியவங்களா இருக்கட்டும், இல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல உங்க பார்ட்னரா இருக்கட்டும், யாராவது இந்த கிழமையில வந்து பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் வந்து புதன்கிழமை மாதிரி கிடையாது, ரொம்பவே வந்து கண்ணியமா தான் இருக்கும், உங்களுடைய நல்லதுக்காக தான் வந்து இருக்கும். அண்ட் சேம் டைம் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபராகவும் இவங்க இருப்பாங்க. அதனால வந்து ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஐயோ நம்ம இதுல இருந்து மாட்டிக்கிட்டோமே, இதுல இருந்து வெளியே வரணுமே மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு முழிக்கிறது தான் இவங்களுக்கு வந்து ஒரு மேஜரான லைஃப்ல ஒரு ரோலா இருந்துட்டு இருக்கும்.